வேலும் மயிலும் சேவலும் துணை. பிரபஞ்ச மாயக்கொடு நோய்கள் அகன்று கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே. இந்த உலக மயக்கத்தில் உண்டாகும் பிணிகள் நீங்கி உனது அழகிய இரண்டு திருவடிகளை இன்று எனக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டும் சீர்காழி திருப்புகழ். ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாய மிகுந்த ஊசல் சுடும் நாறும் குரம்பை மறைநாலும் ஓதப்படும் நாலு முகந்த நாளுற்றிடும் கோலமெழுந்து ஓடித்தடு மாறி உழன்று தளர்வாகி கூனித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சடம் ஈதையுகந்து புவி மீதே கூசப்பிரமான பிரபஞ்ச மாயக்கொடு நோய்கள் அகன்று கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே. சேனை குரு கூடலிலன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவின் கண் மிசையேற தீரத்திரு நீறு புரிந்து மீனக்கொடியோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா. காணச்சிறுமானை நினைந்து ஏனப்புண மீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலைவேடர் காணக்கணியாக வளர்ந்து ஞானக்குரமானை மணந்து காளிப்பதி மேவி உகந்த பெருமாளே. காளிப்பதி மேவி உகந்த பெருமாளே. காளிப்பதி மேவி உகந்த பெருமாளே.